ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட நாகூம் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இப்பொழுதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் இரண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நுகம், இரண்டாவதாக கட்டுகள். நுகம் என்பது ஒரு மனிதனுடைய எல்லார் மனிதர்கள் இந்த பூமியில் எல்லா மனிதர்கள் மேலும் இருக்கிறது என்பதை வசனம் சொல்லியிருக்கிறது. நுகம் என்பது அவர்கள் அநேக பாவங்கள், அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், சாபத்தின் கட்டுகள் அநேகம் இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. கட்டுகள் என்பது பாவங்களை குறிக்கிறது. பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் உன் தாயின் கருவில் உருவானது முதல் என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் என்று தாவீது சொன்னது போல ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருக்கும் பாவங்கள் அவர்கள் மேலே சுமத்தப்பட்டிருக்கிறது. அந்த பாவங்கள் எல்லாம் தேவன் அவர் தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை விடுதலையாக்குகிறவராக இருக்கிறார். அதை தான் இங்கே கட்டுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற நுகங்களும் கட்டுகளும் ஒவ்வொருடைய மனிதன் மேலும் இருக்கிறது. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, நான் உன்மேல் இருக்கிற அப்படின்று உன்மேல் இருக்கிற என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஒவ்வொரு மனிதன் மேலும் அந்த நுகங்களும் சாபங்கள், பாவங்கள், அநேக காரியங்கள், பிசாசின் கிரியைகள் அநேகங்கள் ஒவ்வொரு மனிதனையும் அது கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அது அறுக்கப்பட வேண்டும், அது முறிக்கப்பட வேண்டும் என்பதை வேதவசனம் சொல்லுகிறது. தேவன் அதை செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மனிதனுடைய மேலும் அந்த நுகங்களும் கட்டுகளும் இந்த பூமியில எல்லா மனிதர்கள் மேலும் இருந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி முறிக்கப்படும், எப்படி அறுக்கப்படும் என்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால அறுக்கப்படும். தேவனுடைய இரத்தத்தை இயேசு எனக்காக மரித்தார், என்னுடைய பாவங்களுக்காக, என்னுடைய சாபங்களுக்காக மரித்தார் என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணரும்போது அந்த நுகங்களும் கட்டுகளும் அவர்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போகிறது, முறிக்கப்படுகிறது, அறுக்கப்படுகிறது. எப்ப இந்த காரியங்களை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து ஒவ்வொரு நாளிலும் அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அநேகர் அதற்காக நுகங்களுக்காகவும் கட்டுகளுக்காகவும் முறிப்பதற்காக ஜெபிப்பதில்லை. ஆனால் நாம் ஜெபிக்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில அந்த நுகங்கள் முறிக்கப்படும், அந்த கட்டுகள் அறுக்கப்படும். இன்று அநேகர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானத்தை பெற்று அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை குறித்ததான ஓ ஒரு அறிவில்லாதபடிக்கு அநேகர் அந்த கட்டுகளோடு கூட பாவத்தோடு கூட சாபத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதை அறுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் அதற்காக ஜெபிக்கும்போது தேவன் அந்த காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். நாம் எதை கேட்கிறோமோ அது தேவனிடத்தில் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனிடத்தில் நாம் இந்த காரியத்திற்காக கேட்க வேண்டும். இந்த சாபத்தின் கட்டுகள் முறிக்கப்பட வேண்டும், க அறுக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போதுதான் உங்கள் குடும்பத்தில் உள்ள, உங்கள் தலைமுறைகளில் உள்ள, உங்கள் பிள்ளைகள் மேலுள்ள எல்லா சாப கட்டுகளும் முறிக்கப்பட்டு அறுக்கப்படும். அதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். இந்த காரியங்களை ஜெபித்து இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அகற்ற வேண்டும் என்றால் ஜெபிப்பது மாத்திரமல்ல, சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வேலை நாம் செய்யும்போது நம்முடைய கட்டுகள் அறுக்கப்படுகிறது. அடுத்ததாக தேவனுக்காக அநேக காரியங்களை நாம் செய்யும்போது கட்டுகள் அறுக்கப்படுகிறது, நுகங்கள் முறிக்கப்படுகிறது. அடுத்ததாக பொருத்தனைகளை நம்முடைய வாழ்க்கையில செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சாபங்கள் பாவங்கள் இருக்கும் என்றால் அதற்காக தேவன் என்னை விடுதலை ஆக்கினால், இந்த சாபத்திலிருந்து விடுதலை ஆக்கினார் என்று சொல்லி அவர் அவர் தன்னுடைய வாழ்க்கையை கர்த்தருக்காக அர்ப்பணித்து பொருத்தனை செய்து நாம் ஜெபிக்க வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்யும் போதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா கயிறுகளையும் தேவன் அறுத்து எல்லா நுகத்தையும் முறித்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி நுகங்களோடும் கட்டுகளோடும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் தேவனுக்காக ஊழியம் செய்யுங்கள். தேவனுடைய சமூகத்தில் அநேக காரியங்களை கர்த்தருக்காக ஆராதனை செய்து பண்டிகைகளை ஆசரிக்க வேண்டும். அடுத்ததாக மூன்றாவதாக பொருத்தனைகளை செலுத்த வேண்டும். இந்த மூன்று காரியங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில செய்யும்போது தேவனிடத்தில் நீங்கள் எதற்காக செபிக்கும்போது மெய்யாகவே தேவன் ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நுகங்களையும் நீர் முறித்து எல்லா கட்டுகளையும் அறுத்து நீர் ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறதற்காக நன்றி. எங்கள் கட்டுகளும் எங்கள் நுகங்களும் முறிந்து போகும்படியாக, அறுந்து போகும்படியாக உம்முடைய ஊழியத்தை செய்ய, பண்டிகைகளை ஆசரிக்க, பொருத்தனைகளை செலுத்த நீர் ஆண்டவரே உதவி செய்யுங்க. ஒவ்வொரு நாளிலும் உமக்காக நாங்கள் எழும்பி பிரகாசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா நுகங்களும் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்பட வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். எல்லா கட்டுகளும் அறுக்கப்பட வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து உங்கள் பிரசன்னத்தினால நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.